அந்த சிக்னேச்சர் சவுண்ட கத்துறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஷார்ட் கிளாஸஸ் இருக்க ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு கத்திட்டு அப்புறம் தான் நீங்க ஆன்சர் பண்ணணும். உங்களோட சவுண்ட் என்னவா இருக்கும்?
ராரா.
நீங்க சொல்லி காட்டுங்க அதே மாதிரி.
ராரா.
தருகிடுதா
தருகிடதா? அது நல்லா ஃபாஸ்டா சொல்லுங்க.
தருகிடுதா.
ஆ ஓகே.
ஓ ஓ
ஓ எந்த
பேய் சவுண்ட்.
இதான் பேயா?
இல்ல, நீங்க பேக்ரவுண்ட்
அப்படி நீங்க நம்பணும்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
நம்பணும் நம்பணும்.
இன்னொரு தடவை பேய்.
வாட்டி.
என்ன இது? உங்களுக்கான முதல் கேள்வி ஒரு விஷுவலா வரும். அந்த விஷுவல் நல்லா பாத்துங்க, அதுல இருந்தா கேள்வி கேட்போம். LED car visual please.
Rama அடிச்சிட்டீங்க. நீங்க அடிச்ச ஸ்பீடுக்கு பாக்குறதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுமே.
காஜல் அகர்வால் தவறவிட்ட புக்கில் இருந்த ஆசிரியரின் பெயர் என்ன?
ஓ அடடடடடா, 32 டீச்சர் தெரியுதுடா.
கலீல் ஜிப்ரான்.
ஸோ டார்த்தி அவர்கள் கலீல் ஜிப்ரான் இருக்காங்க. LED car answer please. Khalil Gibran என்பது மிகச் சரியான பதில். அதனால் டார்த்திக்கு 10 பாயிண்ட். ஸோ அடுத்து உங்களுக்காக ஒரு ஆடியோ ஒன்று வரும், ஓகேங்களா? அந்த ஆடியோ நல்லா கேட்டுங்க, அதுல தான் நம்ம கேள்வி கேட்போம், ஓகேங்களா? அதுல ஒரு பஞ்ச் டைலாக் ஒன்று வரும். அதுல ஒரு இடத்துல மட்டும் பீப் பண்ணுவாங்க. அது என்ன வார்த்தைன்றதை கரெக்டா சொல்லணும். ரெடிங்களா? Audio car audio please.
Football எல்லாம் தெரியாது, ஆனா எங்க ஆட்டம்.
ஓ வெறித்தனம்.
அது அப்படியே ஃபுல்லா சொல்லுங்க, பஞ்ச் டைலாகவே சொல்லுங்க.
ஃபுட்பால் எல்லாம் தெரியாது, எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
சரி ஓகே, நீங்க சொன்னது கரெக்டா இல்லையா அப்படின்றத பார்த்துலாம். LED car answer please.
ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
ஸோ அகைன் தாத்தி இரண்டாவது கேள்விக்கும் கரெக்டான பதில் சொல்லி 20 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஓகே, இப்போ உங்களுக்காக இதான உங்க டக்கில் அடுத்த ஒரு கேள்வி, ஓகேங்களா? ஸோ அந்த கேள்வி வந்து இந்த எல்இடி ஸ்க்ரீனில் ஒரே படத்துலேருந்து நிறைய போஸ்டர்ஸ் மாதிரி வரும். அது என்ன படம்ன்றது நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிங்க, ஓகேங்களா? LED car visual please.
Madras.
சரி ஓகே, லக்ஷ்மி அவர்கள் சொன்ன பதில் கரெக்டா இல்லையே தப்பான்றதை பார்த்துலாம். LED car answer please. இப்போ மெட்ராஸ் என்பது மிக சரியான பதில் அப்படின்றதுனால லட்சுமி அவர்கள் 10 பாயிண்ட். ஸோ அடுத்து உங்களுக்காக நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்காங்கல்ல, ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கண்ணு தனியாக, மூக்கு தனியாக, வாய் தனியாக அப்படி இப்படி ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் பிச்சு பிச்சு போட்டிருப்போம். ஸோ அது எந்த ஹீரோ இல்லை எந்த ஹீரோயின் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? LED car poster please.
ஓ ரகுவரன்.
ராரா.
என்ன சொன்னீங்க? என் காதுல வேற மாதிரி கேட்டுச்சு.
ரகுவரன்.
ரகுவரன்.
ரகுவரன், சிம்பு, கீர்த்தி சுரேஷ்,
அரவிந்த் டி செல்வா, விக்ரமன்.
விக்ரமா,
வா
விக்ரமனா? விக்ரம்னா கூட மனசாயிட்டு இருக்கணும்டா.
விக்ரம்.
விக்ரம்.
Doctor.
Keerthy Suresh, Raghuvaran, Simbu and Dhanush.
நீங்க ஏதோ ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணலாம்.
அதேதான், கீர்த்தி சுரேஷ், தனுஷ், ரகுவரன், சிம்பு.
வெள்ளடிகார் ஆன்சர் ப்ளீஸ். ஸோ டாக்டர் அவர்களும் அவங்களோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ மைமா நீங்களும் 10 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கீங்க. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ரொம்ப அழகா முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்டோட முடிவில் 4 பேர் என்னென்ன ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத பார்த்துடலாம். Darthi 20 point, Lakshmi 10 point, Mahima 10 point, Parvathi 0 point.
Okay, so நிறைய கப்ஸ் வச்சு நம்ம கேம் விளையாட போறோம். இந்த ரவுண்ட் பேர் என்னவா இருக்கும் சித்து?
<laughs> எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன்.
எஸ், கில்லாடி அணியோட செகண்ட் ரவுண்ட் கப்பு முக்கியம் பிகிலு.
கப்பு முக்கியம் பிகிலே. ஸோ இந்த கப்பு முக்கியம் பிகிலே விளையாடுறதுக்காக இப்போ நம்ம கூட யார் வர போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மஹிமா அண்ட் பார்வதி.
மஹிமா.
சொல்லுங்க.
ஸோ அந்த கப்பு முக்கியம் பிகிலு இந்த கேம்ல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கப்பு இருக்கு இல்லையா, ஸோ இதுல வந்து வாயில கவ்விட்டு இங்கேருந்து தண்ணி எடுத்துட்டு போய் உங்க ஆப்போசிட்ல நிறைய கிளாஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த தண்ணி அதில் ஊற்ற போறீங்க.
ஓ ஆமா.
தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த கீழே இருக்க பால்ல அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். அது மேலே வந்தோன்னா அதை ஊதி வெளில தள்ளணும்.
Okay okay
ஸோ கொடுத்த டைம்ல எவ்வளோ பால் அந்த மாதிரி ஊதி வெளில தள்ளுறீங்களோ அதுக்கு உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படும். ஒரு பால் வெளில போச்சுன்னா உங்களுக்கு 10 பாயிண்ட். அங்கே 5 கிளாஸ் இருக்கு, 5 பாலுமே வெளில போச்சுன்னா உங்களுக்கு 50 பாயிண்ட் கொடுத்துருவாங்க.
அண்ட்
ஓகேங்களா?
okay.
போகும்போது நீங்க வாயில வச்சிருக்க கப்பு கீழே விழுந்தா மறுபடியும் வந்து புது கப்ஸ் எடுத்துக்கணும். தண்ணி நீங்க கீழே கொட்டிட்டீங்கன்னா மறுபடியும் வந்து புதுசா தான் எடுத்துக்கணும். சோ let's play cup முக்கியம் பிகிலு.
And your time starts now.
Fast.
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
Super.
Last cup, last cup.
Fantastic. Yeah.
Okay, so இந்த கப்பு முக்கியம் பிகில்ல எங்க டீமை சேர்ந்த மைமா, அதாவது நீங்க முடிக்கும் போது கரெக்டாக நாங்கள் எத்தனை, அதாவது இந்த பால்ஸை ப்ளோ பண்ணியிருந்தோம்னா 2. ஸோ டோட்டலாக மைமா 20 points.
And எங்க டீமை சேர்ந்த பார்வதி சூப்பர்பா 5 பால்ஸையும் ப்ளோ பண்ணி 50 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. கப்பு முக்கியம் பிகில் இந்த ரவுண்ட் விளையாடுறதுக்காக let me welcome Dharti and Lakshmi. நிறைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இப்ப மைண்ட்ல இருக்கும்.
Yes.
So ஃபாஸ்டா ப்ளே பண்ணி யார் வின் பண்றாங்கன்னு பார்க்கலாமா?
Okay.
Okay, let's play cup முக்கியம் பிகில்.
And your time starts now.
That's it.
Okay, cup முக்கியம் பிகிலே. ஸோ இந்த ரவுண்ட்ல வந்து டார்த்தி அண்ட் லக்ஷ்மி ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. அப்பா நீயே சொல்லுப்பா, உங்க டீம் எவ்வளோ பாயிண்ட்ப்பா?
கப்பு முக்கியம் பிகில. இந்த ரவுண்ட்ல வந்து எங்களோட டீமை சேர்ந்த லக்ஷ்மி அவர்கள் ரொம்ப வேகமா விளையாண்டாங்கன்றதெல்லாம் தாண்டி ரொம்ப சூப்பரா பொறுமையா நிதானமா அவங்க விளையாண்டதை நல்லா அப்சர்வ் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது. அவ்வளோ நீட் அண்ட் பர்ஃபெக்டா விளையாண்ட 5 பால்ஸையும் அழகா ப்ளோ பண்ணி 50 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
கரெக்ட்.
ஐயோ அசிங்கப்பட்டனே.
ஸோ எங்க டீமை சேர்ந்த ராத்திரியும் நல்லா நிதானமா பொறுமை, ராத்திரி
எது ராத்திரியா?
தார்த்தி.
தார்த்தி ரொம்ப அழகா நிதானமா பொறுமையா நிறைய அப்சர்வ் பண்ணி அதை ஒன்றுத்தையுமே போடக்கூடாதுன்றதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்து தண்ணியை எடுத்துட்டு போய் போட்டாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் கீழே வலிக்கு விழுந்து கூடாது அப்படின்றதுலையும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்து ஒன்றுத்தையும் போடாம 0 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
ரொம்ப பொறுமையா.
கப்பு முக்கியம் பிகில. இந்த ரவுண்ட்ல 4 பேருமே சூப்பரா விளையாண்டாங்க. அண்ட் இது பாக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. டெஃபினட்டா அவங்களுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரவுண்டா தான் இருந்திருக்கும். சோ பாயிண்ட்ஸ் எவ்வளவு ஸ்கோர்ஸ் வாங்கிருக்காங்க?
ஸோ ரெண்டு ரவுண்டோட முடிவில் Lakshmi 60 point, Parvathi 50 point, Mahima 30 point, Karthi 20 point.